இந்த நிகழ்வை துவங்குவோம். முதலில் இறை வணக்கம்.
பயிரானான்கால் பயிர் வளர்க்கும் துளியவன்கால் பயிரவன்கால் நீர் சடைமேல் நிகழ்வித்தான்கால் நிலவேந்தர் பரிசாக நினைவுற்று ஓங்கும் பேரவன்கால் பிறையிற்று வெள்ளைப்பன்றி சீருடைய தேவர்க்கு எல்லாம் சிவன் அவன்கால் சிவபுரத்து எம் செல்வந்தானே.
நுகர்வு கலாச்சாரம், ஒரு ஒரு ஷாப்பிங் மால் போய் வாங்கினா தான் பெருமை அப்படிங்கிறதும், அவங்க கிரியேட் பண்ற தினம் கிரியேட் பண்ற சாலிட் வேஸ்ட், மனித குலத்துக்கு எதிரான விஷயங்களை நம்மளா தான் தேடிக்கிட்டோம். இதுக்கு மாற்ற என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் திருப்பூர் மாவட்ட மக்களுக்கு vanthukkul tirupur என்ற பெயரில் துளிகள், விழுதுகள், வேர்கள், நிழல்கள் இப்படி ஒரு ஒரு ஊர்லேயும் பல அமைப்புகள் மரம் நட்டு வளர்த்து வரும் வேலையை செய்து வந்துள்ளோம். எங்க குடும்பத்துல எல்லாம் வந்து ஒரு சிக்கல் இருக்கு, இவன் என் நேரம் வந்து மரம் வைக்கிறேன் மரம் வைக்கிறேன்னு சுத்திட்டு இருக்கானேன்னு ஒரு சிக்கல் இருக்கு. இதை தொடர்ந்து செய்யறதுக்கு எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு இப்படி குறிப்பிட்டுட்டு, எல்லா வளத்தையும் கொடுக்க தயாரா இருக்கு. ஆனா மனிதனின் பேராசைக்கு மட்டும் இயற்கை தீர்வு எப்பவுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறது வெயில் காலமே அல்ல. ஆனா அக்டோபர் மாசம் சுட்டெரிக்கும் வெயில், மார்ச் ஏப்ரல் மாசம் வந்து கொட்டும் மழை. இதுவரை பன்னிரெண்டு லட்சம் மரங்களை நட்டு வளர்த்துள்ளோம். வருட வருடம் ரெண்டு லட்சம் மரம் தொடர்ந்து நட்டுட்டு இருக்கோம். எங்கேயும் தலைவர், செயலர், பொருளாளர்லாம் இல்லை, எல்லாம் அன்பில் நடக்கிற ஒரு விஷயம்.
ஒரு வனமாக மாற்றுவதற்கான திட்டத்தை தயாரித்து அதன் அடிப்படையிலே ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடுகின்ற விழாவினுடைய துவக்கமாக இன்றைக்கு இந்த நல்ல நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் என்னோடு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதியரசர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பகுதியைச் சேர்ந்த அன்பு சகோதரர் நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்கள் இம்மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அதற்காக நாம் எல்லாம் காங்கேயம் பகுதிக்கு செல்ல வேண்டும், சிவன்மலை பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று அவர் சென்ற மாதம் சொல்லுகிற பொழுது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலே வாகனத்திலே செல்லுகின்ற பொழுது நான் உணர்ந்திருக்கிறேன், இந்த பகுதி பொதுவாக ஒரு மழை மறைவு பகுதி. அதனால் இங்கே குறிப்பிட்ட நண்பர் கூட தெரிவித்தார்கள், அறுநூறு மில்லிமீட்டர் மழை, அதாவது ஒரு அறுபது சென்டிமீட்டர் மழை தான் இந்த பகுதியிலே அதிகபட்சமாக பெய்கிறது. பல வருடங்களிலே அது முப்பது நாற்பது சென்டிமீட்டர் என்கின்ற அளவிற்கு குறைந்து விடுகிறது என்று சொன்னார்கள். தமிழகத்தின் பல பகுதிகளிலே சராசரி மழையளவு இருநூறு இருநூத்தி பத்து அந்த சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்கின்ற சூழலிலே இந்த பகுதியிலே மழை மறைவு பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு முறையான விவசாய பகுதியாகவும் இந்த பகுதி இல்லை. அதே நேரத்திலே ஒரு செழுமையான பசுமையான பகுதியாகவும் இந்த பகுதி இல்லாத காரணத்தினாலே தொடர்ந்து இந்த பகுதி மழைமறைவு பிரதேசமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவர் குறிப்பிட்டதை போல அக்டோபர் இறுதியிலேயே வெயில் இந்த அளவிற்கு தகித்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மே மாதங்களில் கூட இந்த பகுதியிலே நான் பயணித்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் ஏசி பொருத்தப்பட்ட வாகனத்திலிருந்து வெளியிலே சாலையிலே இறங்குவதற்கே பயப்படுகின்ற அளவிற்கு வெயில் அடிக்கும் இந்த பகுதியிலே. அப்படி இருந்த நேரத்திலே நான் நண்பர் கிருஷ்ணகுமார் அவருடைய இல்லத்திற்கு வருகின்ற பொழுது, அதற்கு முன்பும் சரி நான் சொன்னேன், உங்கள் பகுதியிலே ஏன் இவ்வளவு வறட்சி தென் தென்படுகிறது, ஏன் பசுமையே இல்லை, கண்ணிற்கு எங்கு பார்த்தாலும் ஒரு வறட்சி தானே தெரிகிறது, இவற்றிற்கெல்லாம் உங்களை போன்றவர்கள் முன்னெடுப்பு செய்ய வேண்டாமா என்று நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அவரும் ஆமாம், நானும் அதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறேன், முடிந்ததை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அப்படி இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சிவன்மலை கோவிலுக்கு நாங்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்ற பொழுது அந்த மலைக்கு ஏறும் பொழுதும் சரி இறங்கும் பொழுதும் சரி நான் கவனித்தேன், அங்கே இந்த மரக்கன்றுகள் அப்பொழுதுதான் புதிதாக நட்டிருந்தார்கள். அங்கே ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் அந்த பாதுகாப்பு வளையம் அமைத்திருந்தார்கள். அதிலே thuligal amaipu என்று போட்டிருந்தது. யார் இந்த thuligal amaipu என்று நான் விசாரித்தேன். இங்குதான் ஒரு தன்னார்வ அமைப்பு தோன்றியிருக்கிறது காங்கேயத்திலே, அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். உடனடியாக நாங்கள் காங்கேயத்திற்கு சென்ற உடனேயே இந்த thuligal amaipu பற்றி விசாரித்தோம். விசாரித்த பிறகு இங்குதான் இருக்கிறார்கள், அடுத்த முறை வரும்பொழுது அவர்களை சந்திக்கலாம் என்று கூட சொன்னார்கள். முடியாது, இப்பொழுதே சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். உடனடியாக அந்த நிமிடமே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் மற்றவர்களும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் அவர்களை அழைத்து வருகிறோம் என்று சொல்லி thuligal அமைப்பினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய சிலரை இங்கே எங்களிடம் அழைத்து வந்தார்கள். அவர்களை பார்த்து அவர்களிடம் இதை பற்றி பேசிய பொழுது ஆச்சரியப்பட்டேன். காரணம், அவர்கள் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இந்த வேலையை செய்யவில்லை. ஒவ்வொருவரும் படித்துவிட்டு ஒன்று வேலை செய்கிறார்கள் அல்லது ஏதோ தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி அது நமக்காக செய்கிற தொழில், நமக்காக செய்கிற வேலை என்பதை எல்லாம் தாண்டி இந்த மண்ணுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த பகுதியிலே இங்கே நண்பர் குறிப்பிட்டதை போல இந்த பகுதி குளோபல் வார்மிங் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே, அங்கே இருக்கக்கூடிய வறட்சியை குறைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இதை பசுமை காடாக மாற்ற முடியும் என்று சிந்தித்து அந்த அடிப்படையிலே இந்த thuligal amaipu ஏற்படுத்தி ஒவ்வொருவரும் தனியாக அதற்காக கான்ட்ரிபியூஷன் என்று சொல்லக்கூடிய தங்களுடைய சொந்த நிதியை அதிலே போட்டு செலவழித்து இந்த அமைப்பை உருவாக்கி இது போன்ற எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் மரச்செடிகளை நட்டு நட்டுவிட்டு போவதோடு சரி என்கின்ற அளவிலே இல்லாமல் அதை நடுவது, அதை பாதுகாப்பது, அது ஓரளவிற்கு வளர்ந்து இயற்கையாகவே அது நீரை எடுத்துக்கொண்டு வளர்ந்து விட முடியும் என்கின்ற நிலை வரைக்கும் அதை பாதுகாப்பது என்கின்ற அளவிற்கு இந்த thuligal amaipu மிகச்சிறப்பாக செயல்படுகின்ற அந்த விவரத்தை எல்லாம் சொன்னார்கள். அவற்றையெல்லாம் கேள்விப்பட்டவுடன் தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்கள், இது போன்று எங்கெல்லாம் நீங்கள் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நண்பர் கிருஷ்ணகுமார் அவர்கள் சொன்னார்கள், அந்த குண்டடமிலே இருக்கக்கூடிய கோவில் பகுதி இதே போல் இன்றைக்கு சிவன்மலை கோவில் பகுதியை போல் அந்த கோவில் பகுதியிலேயே ஒரு ஐந்தாறு ஏக்கர் நிலத்திலே இந்த மரங்களை நட முடியும், அதற்கான திட்டம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த திட்டத்தை உடனே நிறைவேற்றுங்கள் என்று சொன்னோம். ஒரு ஒரு மாதத்திலோ இரண்டு மாதத்திலோ அந்த திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றினார்கள். நாங்களும் நாங்கள் எல்லாம் வந்து அந்த குண்டடம் பகுதியிலே மரங்களை நட்டு விட்டு சென்றோம். அதோடு மட்டுமில்லாமல் நீதியரசர் நம்முடைய நண்பர் கிருஷ்ணகுமார் அவருடைய சொந்த கிராமமான ஆலம்பாளையத்தில் கூட மரங்கள் பகுதியிலே அதிகமாக இல்லாமல் இருந்தது. அங்கெல்லாம் போய் மரங்கள் நட்டு வைத்தோம். இப்பொழுது இரண்டு வருடங்களாக நாங்கள் அங்கே போகவில்லை. நண்பர் சொன்னார், நீங்கள் நட்டு வைத்த மரங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக வளர்ந்திருக்கிறது, ஒரே பசுமை காடாக அந்த பகுதி தெரிகிறது என்று. இப்பொழுது நீங்கள் பாருங்கள், இந்த பகுதியிலே எங்கு பார்த்தாலும் பொட்டல் காடு. இது போன்ற பல பகுதிகள், பல ஏக்கர்கள், பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் தமிழகத்திலே இருக்கின்றன. அவற்றையிலெல்லாம் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இது போன்ற மரங்களை நட்டு வனப்பகுதிகளை நீங்கள் உருவாக்கினீர்கள் என்று சொன்னால் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள், அல்லது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்கள், இந்த thuligal amaipu செய்கின்ற இந்த பணியும், இந்த வனத்துக்குள் திருப்பூர் என்று சொல்கிறார்களே அந்த அமைப்பில் செய்கின்ற இந்த பணியினுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு ஐந்து பத்து ஆண்டுகள் கழித்து நீங்களே உணர்வீர்கள். காரணம், எங்கு பார்த்தாலும் பசுமை, எங்கு பார்த்தாலும் இயற்கை. அந்த இயற்கையையும் பசுமையும் பார்த்தவுடன் மாலையிலே புறப்பட்டு வருகின்ற மேகம் இந்த பசுமையான குளிரான காற்று பட்டவுடன் அந்த இடத்திலே மழையாக பொழிகின்ற அந்த இயற்கை நமக்கு கிடைத்திருக்கிற காரணத்தினாலே நிச்சயமாக திருப்பூர் மாவட்டம், குறிப்பாக இந்த பகுதி மழை மறைவு பிரதேசம் என்கின்ற அந்த நிலையிலிருந்து மாறி மழை அதிகம் பொழிகின்ற பிரதேசம் என்கின்ற ஒரு நிலைக்கு உங்களால் மாற்றி காட்ட முடியும். அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட தன்னார்வத்தோடு நீங்கள் செய்கின்ற இந்த பணிதான் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு இயற்கையை சேமித்து வைக்கிறீர்கள் என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு செல்கின்ற இந்த பணிதான் ஒரு இறைப்பணிக்கு ஒப்பான பணி. எப்படி நீங்கள் ஆலயத்திலே இறைவனை தொழுதால் என்ன புண்ணியம் வரும் என்று நினைக்கிறீர்களோ அதை விட ஆயிரம் மடங்கு புண்ணியம் இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்வதால் வரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதிலே குறிப்பாக நம்முடைய ஜாயிண்ட் கமிஷனர் அவர்கள் நடராஜன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், இந்த திட்டத்தை எப்படி நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்று சொல்லி இந்த பகுதியிலே வரக்கூடிய அந்த கழிவு நீரையெல்லாம் இதற்கு பயன்படுத்துகிறோம் என்று சொன்னார். அற்புதமான விஷயம், அற்புதமான திட்டம். அப்படி நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ரிசோர்சஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து நாமே நம்மை வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி செல்லுகின்ற விஷயமாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கு மரங்களுடைய தேவை, அது தருகின்ற நன்மை என்பது அது ஆக்சிஜனை தருகிறது, கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக் கொள்கிறது என்பது ஒரு புறம். அதை தாண்டி அது பொருளாதார ரீதியாகவும் தனியார்களுக்கு உதவியாக இருக்கும், பல நிறுவனங்களுக்கு உதவியாக இருக்கும், இயற்கையையும் அது பாதுகாக்கும். இப்படி மனிதன் செய்ய முடியாததை மரம் செய்யும் என்கின்ற அந்த அளவிலே இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். துளிகள் போன்ற அமைப்புகள், வனத்துக்குள் திருப்பூர் என்கின்ற அந்த அமைப்பு, இது போன்ற அமைப்புகள் தொடர்ந்து இது போன்ற காரியங்களிலே செயல் தங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். அதற்கு எங்களை போன்றவர்கள் நாங்கள் வேறு உதவி செய்ய முடியுமோ இல்லையோ, நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் எங்கு அழைத்தாலும் வந்து உங்களோடு நின்று உங்களுக்கு தோள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற அந்த விஷயத்தை உங்களிடம் சொல்லி உங்களுடைய பணி தொடரட்டும், நிறைய இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் நடத்தி காட்டுங்கள் என்று சொல்லி இந்த பணிக்கு உங்களுடைய எல்லோரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
So with the local body and then uh, with the effort of district collector also. Then today I see wonderful species around actually the uh, tank Urani. And then the year in அந்த எந்த வருடம் நாங்கள் வந்து அந்த பணி செய்தோமோ அந்த வருடமே மழை பெய்ததுனால கிட்டத்தட்ட வந்து அந்த ஊரு ஊரை சுற்றி உள்ள ஒரு சில கிராமங்களுக்கு முதல்ல வந்து அவங்க தண்ணீர் பிரச்சனையை தீர்ந்தது. அப்புறம் அவங்களுக்குள்ள நிறைய இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்க வடிகால் இந்த மாதிரி இதெல்லாம் கூட அந்த சாதிக்க முடிஞ்சது. இப்போ வந்து இவ்வளோ பெரிய இடத்துல local body of course should be thanked. And then நம்ம ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல அவங்க இடத்த முதல்ல தந்திருக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம். சப்போஸ் சம்படி ஆக்சுவலி இன்னொரு லீகல் ப்ராசஸ்ல ஏற்கனவே ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேட் இருக்கா, அவர் தலையிட்டு வந்துச்சுன்னா இப்போ இதெல்லாம் நடந்திருக்காது. So it's a wonderful thing to start with. Thuligal and Vanathukul Tirupur இந்த ரெண்டு அமைப்புகளையும் எனது நெஞ்சார உளமார்ந்து பாராட்டுகிறேன். இவருடைய சேவை மிக மிக மகத்தானது. இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த இடத்துல லோக்கல் பாடி வந்து கழிவு நீரெல்லாம் வந்து திரட்டி அதை சுத்திகரிச்சு அந்த தண்ணீரை இங்கே யூஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு. As a matter of fact வந்து நம்மளுடைய ஆவரேஜ் மழைப்பொழிவு இருக்கு இல்லையா, அது இப்போ தமிழ்நாடு அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னால என்ன மழை பெஞ்சதோ அதே மழை தான் இப்பவும் பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இது அறிவியல் பூர்வமா இப்போ நாங்க ஒரு கேஸ் விசாரிக்கும் போது எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. ஏசி காமராஜ்னு ஒரு ஒரு மிகப்பெரிய இது மாதிரி நிறைய ஊர்களில் நிறைய திட்டங்களை போட்டு கொடுத்துருக்காரு அந்த ஊர் நீர் வளத்தை பாதுகாக்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு கூட உங்க நீர் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு சில வழிமுறைகளை ஒரு எக்ஸ்பர்ட் வச்சு இங்கே உள்ள சாயில் மிச்சம் இதை வச்சு நீங்க மேம்படுத்தலாம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து ஒரு பண்ணை கூட்டம் ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல பெய்கிற மழையை கூட வச்சு இப்போ நீங்க நட்டிருக்கிற ஐயாயிரத்து மரத்தையும் பாதுகாக்க முடியும். So that is the science. So please அதை கொஞ்சம் மேலெடுத்து அதில் கொஞ்சம் நிறைய பேர்ட்ட கன்சல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மிக ஒரு சிறந்த வெளிப்பாடு க கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வந்து எம்ஜிஆர் கூட ஒரு படத்தில் பாடியிருப்பார், ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்து வந்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை ஆக்கினான். அது that never stopped. அதான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. காட்டை அழிச்சு நாட்டை. முன்னாடி வந்து எப்படி சொன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சதவீதம் வனமாக இருந்த நாட்டை நம்ம இப்போ வந்து நமக்கு தேவை வந்து எழுபது சதவீதம் காடாகவே இருக்க வேண்டும், முப்பது சதவீதம் தான் வந்து இப்போ அது நேரம் மாறி முப்பது சதவீதம் காடா எழுபது சதவீதம் நம்ம வசிக்கிற இடமா மாறினதுனால நமக்கு இப்போ வந்து உலக வெப்பமாயுதல், அதாவது குளோபல் வார்மிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி அறுபதுன்னு சொன்னாங்க, பட் it is not ரெண்டாயிரத்தி அறுபது. பட் இன்னும் வந்து அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதுல இது இதே மாதிரி தொடர்ந்தாச்சுன்னா இந்த உலகத்துல நிறைய இடங்கள் இல்லாம போயிடும். கடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகுது. இப்போ நமக்கு தனுஷ்கோடியில வந்து ஒரு இடத்த ஒரு சின்ன இடத்த ஆக்கிரமிச்சனால ஒரு அதை கடல் கோடு முன்னால வந்து பல வருடங்களுக்கு முன்னால கடல் கோடு போயிட்டு சொன்னாங்க. இப்போ வந்து நிறைய இடங்கள் as a matter of fact வந்து குட்டி குட்டி தீவா இருக்கிற, அதாவது நார்தர்ன் ஹெமிஸ்பியர் நிறைய இடத்துல வந்து பாதி இடம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குளோபல் வார்மிங்ல. That will happen only in two thousand. As a matter of fact வந்து இன்னும் எண்பது வருஷத்துல தூத்துக்குடி துறைமுகம் இருக்காதுன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க இந்த ரிப்போர்ட்ல. ஸோ இந்த மாதிரி கடல் பக்கத்துல இருக்கிற இது கூட கடல் உள்ள போயிடும்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பாதுகாக்கணும்னா இப்போ நம்ம வந்து செவன்டி எழுபது சதவீதம் வனமாக பாதுகாக்கணும். இதுக்காக காடு வந்து வளர்க்கறதுக்காக நம்ம நாட்டை வந்து காட்டையாக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்க மரங்களை வளர்த்தா போதும், அது இயல்பாகவே நடந்துடும். ஒரு அற்புதமான நிகழ்வா இருக்கும், எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். அதனால இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணி எங்களை கூப்பிட்டதுக்காக மிஸ்டர் கிருஷ்ணகுமார், ஜஸ்டிஸ் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். துளிகள், அப்புறம் வந்து vanthukkul tirupur, இந்த ரெண்டு அமைப்புகளும் நீங்க வந்து உங்க சேவையை தொடரணும். இந்த மாவட்டத்தை மட்டும் இல்லாம மிச்ச மாவட்டத்தில் உள்ள இதே மாதிரி இளைஞர்கள் வந்து அங்கே ஆர்கனைஸ் பண்றதுக்கு, நீங்க எல்லா இடத்துக்கும் போக முடியாது, அவங்களுக்கு வந்து தூண்டுகோலாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். உங்களை பிரபல்யப்படுத்தணுங்கிறத நிச்சயமா அதை நாங்கள் செய்வோம். So we will always recognise good things wherever it happens. நீங்களும் உங்க சார்பில் வந்து மிச்ச மாவட்டங்களுக்கு அவங்கள வழி நடத்துறதுக்காவது மிக உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அமைகிறேன். வணக்கம்.
திறமையும் சிவராமன் போன்றவருடைய இதை பற்றி இந்த குழுவை பற்றி விளக்கி அவருடைய சொன்னதுதான் இதனுடைய சிறப்பு என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும். ஒன்று நாம் சொல்ல வேண்டும், இரண்டு கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இலவசம். ஒன்று காற்று, இன்னொன்று தண்ணீர். இது ஒரு நாங்களெல்லாம் இளம் பருவத்திலே இருக்கும் பொழுது யாராவது காற்றுக்கு காசு கொடுப்பது என்றால் ஒரு கேவலமாக நினைப்பார்கள். தண்ணீர் வாங்க வேண்டும் பீச்சில், அப்போ மெட்ராஸ் சைடில் பார்த்தீங்கன்னா பீச் இருக்கும், அல்ல பழைய அப்போ இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். அஞ்சு பைசா ஒரு டம்ளர்னு விற்பாங்க அங்க. இதை நம்ம ஊர்ல நம்ம இதுல சொன்னா ரொம்ப அசிங்கமா சொல்லுவாங்க, தண்ணியை காசு வாங்கி கொடுக்குறீங்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் முப்பது வருட காலகட்டத்தில் ஒரு பாட்டில் தண்ணி இருபது ரூபாய். இதை சிந்தித்தால் யார் இதற்கு காரணம்? உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாருமே இதுல எல்லா ஆர்கனைசேஷன் நிறைய மரங்கள் எல்லாம் நட்டிருக்கிறீர்கள், அனைவருக்கும் இதை பத்தி தெரியும். நம்ம தான் காரணம். நண்பர் சுரேஷ்குமார் அழகாக பேசினார், நண்பர் சுந்தர் அவர்களும் அழகாக பேசினார்கள். நம்ம காட்டை அழித்து விட்டோம், மரங்களை அழித்து விட்டோம், இரண்டாவதாக மணலையும் சுரண்டி விட்டோம். எங்கே தண்ணீர், எங்கே காற்று? இதுதான் இன்றைய ஒரு கேள்வியாக இன்று இருக்கிறது. என்னை பற்றி அவர் கௌதமன் இவங்க எல்லோருக்கும் அனைவருக்கும் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பால் எனக்கு தெரியும். நான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே எனது தந்தை என்னிடம் சொன்னார். அவர் ஒரு வழக்கறிஞர், தாராபுரத்திலே ஒரு சிறந்த மூத்த வழக்கறிஞராக இருந்தவர். நாலு வருடங்களுக்கு முன்புதான் காலமானார். என்னால் விவசாயம் பார்க்க முடியாது, நீ சென்னையிலே இருக்கிறாய், என்ன செய்வது என்றார். நான் கொஞ்சம் தடுமாறினேன், இருந்தாலும் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது பொறுப்பை எடுத்தவுடன் என்னோட கிராமத்திலே நான் வந்து முதலில் என் வீட்டுக்கு முன்னால் ஒரு இருபத்தஞ்சு கண்களை நட வேண்டும் என்று சொன்னேன். இதற்கு என்ன மாதிரி மரங்கள் வைப்பது என்று எனக்கு கைடெல்லாம் தெரியாது. இப்பவே இப்பவே நான் அவங்ககிட்ட நிறைய கேட்பேன், எப்படி வைக்கலாம் என்னன்ட்டு. எனக்கு அதை பத்தி மரங்கள் அதிகமாக தெரியாது. ஒன்னே ஒன்று சொன்னேன், தண்ணியை பாய்க்காமல் மரங்கள் இருந்தால் நம்ம ஊருக்கு கொடுங்கள் என்று கேட்டேன். தண்ணீர் பாய்க்காத மரங்கள் என்பது கிடைக்குமா?
இருக்கிறது என்றார்கள். எங்கேன்னு குண்டடம் யூனியனிலே போனால் நிறைய மரங்கள் ரோட்டோரத்தில் வைக்கிறார்கள், மரங்கள் இருக்கிறது என்றார்கள். கொண்டு வாருங்கள் என்றேன். இருபது மரங்கள் என் வீட்டுக்கு முன்னாடி வைத்தேன். இது கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள். அப்பொழுது ஊரில் சொன்னார்கள், நான் வழக்கறிஞராக இருந்தேன், குடிப்பதற்கு தண்ணி இல்லை, எதற்காக நீங்கள் இந்த மரத்தை வைத்து காப்பாற்ற போறீர்கள், இதெல்லாம் எதுவும் வராது என்றார்கள். ஆனால் இன்று நமது துளிகளுடைய குழுக்கள் சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்துவிட்டு வீட்டுக்கு முன்னாடி அந்த மரத்தடியில் அமர்ந்து மிகவும் அழகாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இதுதான் எனக்கு பெருமை. நீதிபதி ஆவது ஒரு பெருமை இருந்தாலும் இதுதான் எனக்கு பெருமை. இதோட எனக்கு இதுவெல்லாம் என் மனதில் ஏற்பட்ட ஆரம்ப காலத்தினுடைய உணர்வுகள் என்பதுதான் சொல்ல வேண்டும். இது வந்து இங்கே இருக்கும் நீதி அரசர்கள் நாலு பேருமே அவர்கள் ஏதோ வந்து சென்னையிலே இருந்தோ அல்லது டவுன்ல இருந்தோ சிட்டியில இருந்தோ அனைவரும் வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆகவில்லை. எல்லோரும் கிராமத்தில் இருந்தவர்கள் தான். அதனால தான் அவருடைய இந்த ஈடுபாடு உள்ளதும் இதை நாமல் வந்து நிச்சயமாக ஒரு ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இங்கே வந்திருக்கிறார்கள். நீதியரசர் சுந்தர் அவர்கள் சொன்னார், என்னுடைய நண்பர், என்னுடைய கிளாஸ்மேட், அவர் சொன்னார், இங்கே என்னுடைய கிராமத்துக்கு வந்து துளிகள் இவங்க வந்து என்னிடம் கேட்டார்கள். குண்டடம் பற்றி நாங்கள் பேசினோம், விரிவாக பேசிவிட்டார் நண்பர் சுரேஷ்குமார். அது நான் பேச வேண்டும் என்று நினைத்தேன், இப்போ என்ன பேச வேண்டும் தெரியாமல் நான் எதுவும் பேசிக் கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். அவர் சுரேஷ்குமார் அவர்கள், நீதிபதி அவர்கள், எல்லா என்ன எப்படி அவரோட தொடர்பு கொண்டோம், எப்படி நம்ம அந்த மரங்கள் வைத்தோம் என்பதை விளக்கமாக சொல்லிவிட்டார். என்னை தொடர்பு கொண்டார்கள், இந்த கிராமத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று. அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், மரத்தை வைக்கிறோம், தண்ணீர் கொடுப்பது எங்கள் பொறுப்பு இல்லை, உங்கள் பொறுப்பு என்றார்கள். அதுதான் எனக்கு மிகவும் சிரமம். எங்கள் கிராமத்தில் தண்ணீர் தான் பெரிய சிரமம், நான் என்ன செய்வது என்று கேட்டேன். இருந்தாலும் ஒரு சேலஞ்சிங்காக எடுத்தோம். நாங்கள் நிச்சயமாக நாங்கள் ஏற்பாடு பண்றோம் என்றோம். இன்று நேற்று அவர்கள் வந்து பார்த்தார்கள். இவ கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது மரம் வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். எண்பது மரம் வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு மரம் தான் காய்ந்து போனது. அந்த ஒரு மரம் காத்தினால் ஏற்பட்ட பாதிப்பினால் காய்ந்து போனது. அனைத்து மரங்களும் சிறப்பாக இருக்கிறது. அவர்கள் எங்களிடம் பார்த்து பாராட்டினார்கள். இந்த ஊர் இரண்டாவது இடமாக நாங்கள் இதை எடுத்துள்ளோம் அப்படின்னார்கள். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முதலிடம் நாங்கள், என்னோ தெரியல, வேற ஒரு எங்களை விட ஓவர்டேக் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு, இதனால் இரண்டாவது இடம் என்று சொல்லிவிட்டார்கள். இது சிறிய எனக்கு வருத்தம் தான். மூன்றாவது, இதை இந்த கிராமத்திலே இந்த மரங்கள் வைத்தவுடன் மிகவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ எப்படி நம்ம சின்ன குழந்தைகள்லாம் ஒரு ஸ்கூல்ல படிக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ ஆர்வமாக இங்கே வந்தாங்க இல்லையா? இவங்க வருவாங்கன்னா பேரண்ட்ஸ் கைடு. அங்கே கிராமத்தில் இருக்கிற ரெண்டு மூணு சின்ன சின்ன ஸ்கூலில் படிக்க எயித்து ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் பசங்கள்லாம் வந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நான் ரெண்டு மரம் வைக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் வைங்கப்பா, நானே வந்து நிற்கிறேன் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி, இதுதான் எனக்கு முக்கியம்னு சொன்னேன். நான் எப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நான் எந்த விழாக்கு அதிகமாக போக மாட்டேன்.
எந்த காலேஜோ ஸ்கூலு எந்த ஃபங்க்ஷன் நான் போக மாட்டேன் இது வரைக்கும். இது ஒரே ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த மரம் நடு விழாவில் அதுவும் இவர்களை பற்றி தெரிந்து கொண்டு தான் அந்த விழாக்களில் நான் வருகிறேன். என் நண்பர்களையும் அதனால் தான் நான் அழைத்துக் கொண்டு வருகிறேன். இதுதான் உண்மை. இப்பொழுது என்னுடைய கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லோரும் ஐடி கம்பெனியில் இருந்தவர்கள் மற்றும் வேறு வேலையில் இருந்தவர்கள், தொழில் இருந்தவர்கள், இதையெல்லாம் மரங்களை எடுத்து துளிகளிடம் எடுத்து மற்ற இடத்துகளிலும் எடுத்து ஒரு ஒரு வீட்டுக்கு மூன்று மூன்று மரங்கள் கொடுத்தார்கள். இது ஒரு வருடம் அவர்கள் இதுக்காக ஒரு பரிசு பொருள் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். நேற்று என்னை தொடர்பு கொண்டு இந்த மூன்று மரங்கள் வைத்து இருபத்தஞ்சு பேர் தேர்வாகியுள்ளார்கள், நீங்கள் வந்து நிச்சயமாக பரிசு கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதாவது இதெல்லாம் நமக்கு சாதாரண ஒரு சின்ன விஷயங்கள். அதாவது ஒரு கிராமத்தில், ஆனால் அந்த கிராமத்தில் இப்படி ஒரு மாற்றங்கள் வருவது என்பது மிகவும் சிரமம். இதுக்கு யார் தடுங்கள் என்று கேட்டால் நீங்க பெரியவர்களிடம் கேட்டு பாருங்கள், இதெல்லாம் வராது, இதெல்லாம் முடியாது என்றுதான் அவர்கள் மனதில் வரும். அவர்கள் மேல் தவறு கிடையாது. அவர்கள் வளர்ந்த வாழ்க்கை எப்படி, இருந்த வாழ்க்கை எப்படி, கடினமான வாழ்க்கையிலிருந்து வந்தார்கள். அவர்களிடம் நம்ம பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்குமா என்று பார்த்தால் மிகவும் சிரமம். இதை இன்றைய இளைஞர்கள், நான் இப்ப சொல்லுவதெல்லாம் இன்றைய இளைஞர்கள் இவர்கள் இருக்கிறார்கள். இன்று பத்து பேர் இருக்கிறார்கள், அடுத்த வாரம் நிச்சயமாக ஒரு இருநூறு பேரால் இருக்க வேண்டும். அந்த இளைஞர்களுடைய ஊக்குவிப்பினால் நீ மாற்றங்கள் நிறைய இங்க வர வேண்டும். ஸோ இது வந்து இது வரைக்கும் நடந்த எங்களுடைய அனுபவத்தை நான் சொல்லுகிறேன்.
பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் இந்த பகுதியில் உள்ள வழக்குகள் தான் நான் அதிகமாக நடத்தினேன். நான் அஃபிடவிட் எழுதும்போது அப்படி தான் எழுதுவேன். காங்கேயம் தாராபுரம் கேஸ் வந்து it is a proverbial drought area என்று தான் என்னோட அஃபிடவிட் எழுதுவேன். அப்போ அது உண்மை இது. அப்படி அந்த ஒரு வறண்ட பூமியை வனமாக்குகின்ற முயற்சியிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பினரும் துளிகள் அமைப்பினருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதற்கு. மரங்களை தெய்வமாக வணங்குகின்ற பூமி இந்த பூமி. அந்த காலத்திலிருந்து சங்க இலக்கியங்களெல்லாம் பார்த்தோம் என்றால் மரங்களைத்தான் மக்கள் தெய்வமாக வணங்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் மரங்களுடைய மதிப்பு அந்த மக்களுக்கு அந்த அந்த காலத்திலிருந்து தெரிந்திருக்கிறது. அதுதான் மரங்களை தெய்வமாக வணங்கினார்கள். இன்று கூட அந்த அமைப்பினர் இந்த இங்கே மரநடு விழாவை ஒரு தெய்வத்திற்கு எப்படி ஒரு வணக்கம் மரியாதை செலுத்துவோமோ அந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் வணக்கத்தையும் செலுத்தி இங்கே மர நடுவிழாவை நடத்தினார்கள். இங்கே நான் பார்த்ததுல ஒரு முக்கியமான எனக்கு பிடிச்ச விஷயம், இந்த இளைஞர்கள், இந்த இந்த இரண்டு அமைப்பிலே சேர்ந்த இளைஞர்கள் அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய குடும்ப குடும்பத்தினரையும் குறிப்பாக குழந்தைகளையும் இதிலே ஈடுபடுத்திக் கொண்டு அவர்களையும் அழைத்துக் கொண்டு வந்து இங்கே இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தைகளை எல்லாம் பார்க்கும்போது மிக ஆர்வமாக, எங்களை விட ஆர்வமாக எங்க மரம் நடுவதிலும் தண்ணி ஊற்ற, ஒரு குழந்தை கத்திட்டு நான் தண்ணி ஊற்றணும் நான் தண்ணி ஊற்றணும்னு கத்திக்கிட்டு இருந்தான் ஒரு பையன். அவனை கொடுத்த ரொம்ப அன்பு, ரொம்ப அவ்வளோ மகிழ்வா அப்ப அந்த அளவுக்கு அவன் வந்து ஈடுபடுத்தி கொண்டு இந்த அமைப்பிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இரண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை எல்லாம் தனியார் ஆக்கிரமிப்பு செய்து அவருடைய சொந்த இடங்களாக இந்த பட்டா போட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த சிவன்மலை திருக்கோயிலுடைய இடத்தை தனியாரிடமிருந்து மீட்டு இதை ஒரு வனமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து அதற்காக இன்று இந்த பணியை துவக்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய இணை ஆணையர் நடராஜன் அவர்களையும் துணை ஆணையர் முல்லை அவர்களையும் அவர்களோடு இணைந்து இந்த சிறப்பை செய்து கொண்டிருக்கின்ற இந்த துளிகள் மற்றும் வனத்துக்குள் திருப்பூர் பணியையும் மீண்டும் நான் ஒருவரை பாராட்டுகிறேன். சகோதரர் நடராஜனை பற்றி அருமை சகோதரர் நீதியரசர் கிருஷ்ண கிருஷ்ணகுமார் அவர்கள் மிக விளக்கமாக சொன்னார். அவர் நே ஒரு நேர்மையான ஒரு அரிய மனிதர். அவர் இந்த காலத்துல ஒரு நேர்மையான ஒரு மனிதனை பார்க்கறது ரொம்ப சத்தம். நேர்மையை விட ரொம்ப அரிய, ஏன்னா அவர் ஐந்தாறு வருடமாக நான் அறிவேன். மீனாட்சி அம்மன் கோயிலிலே துணை ஆணையர் இணை ஆணையராக இருக்கின்ற பொழுது அந்த தீ விபத்து நடந்த சமயத்திலே அவர் அங்கே இருந்தார். அவர்னாலதான் அந்த பெரிய விபத்து நடந்து மறுபடியும் அதை ரெஸ்டோர் பண்ண முடிஞ்சது அவரை நடராஜன். அதுபோல பழனி திருக்கோயிலை பற்றியும் நான் சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்கள் சொன்னார். அங்கே இருந்த பெரிய மோனாப்பொலியெல்லாம் அடிச்சு உடைச்சு இவரே போய் மார்க்கெட்ல போய் கை மலை வாழைப்பழமும் சர்க்கரையும் பெரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அந்த பஞ்சாமிர்தத்தை ஆரம்பிக்கிறது வந்து ஆரம்பிச்சு வச்சார். இன்னைக்கு மற்ற எல்லா அமைப்புகளையும் விட திருக்கோயில் பஞ்சாமிர்தம் மட்டும்தான் பழனியில் இன்னைக்கு விற்பனையாகிறது. அதுக்கு பெரிய காரணம் மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள். அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இங்கே இருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் அளிக்கிறது. இந்த மரம் வளர்த்தா என்ன என்ன நன்மை கிடைக்கும், அதனால என்னெல்லாம் நான் உங்களை ஏன்னா உங்களை என்னை விட இங்க இருக்கவங்க எல்லாம் அதிகம் தெரிஞ்சவங்க, நான் உங்கள்கிட்ட பேசி என்னுடைய இக்னரன்ஸை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணிக்க விரும்பலைங்க. அதனாலே இந்த நல்ல முயற்சியில ஈடுபட்டிருக்கின்ற நண்பர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். இந்த திருப்பூர் மாவட்டத்தை மட்டுமல்ல தமிழகத்தையே ஒரு வனமாக மாற்றுகின்ற ஒரு பெரிய முயற்சிக்கு நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டு வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீதியரசர்கள் அவங்களோட வேலைப்பளுவுக்கு நடுவில் சமுதாயத்துக்காக இயற்கைக்காக அங்கிருந்து இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்து நம்மோட சேர்ந்து ஜாலியாக மரங்கள் எல்லாம் நட்டு நம்ம எல்லாம் வாழ்த்த வந்திருப்பதை வந்து என்னன்னு சொல்றது, எத்தனை கோடி நன்றிகளை நம்ம அவர்களுக்கு சொல்வது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொன்னா கூட அது மிகையாகாது. மாண்புமிகு நீதியரசர் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அமைப்பின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் வனத்துக்குள் திருப்பூரும் துளிகள் அமைப்பும் உங்களை அழைத்து அழைத்ததை விட சிவன்மலை முருகனும் உங்களை அழைத்திருப்பார் போல. சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. வனத்துக்குள் திருப்பூரும் துளிகள் அமைப்பும் மிகப்பெரிய ஒரு பசுஞ்சோலையை இந்த இடத்துல உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்றதை விட சிவன்மலை முருகனும் இந்து சமய அறநிலையத்துறையும் இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால்தான் அது பொருத்தமாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு சோலைவனம் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மாசமா அந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மாத காலமும் எந்த மாதிரி மரங்கள் நடுறது, எப்படி வந்து இந்த இடத்த ஒரு பண்ணை குட்டை அமைச்சு மழைநீரை சேகரிக்கிறது, கண்டினியூஸா எப்படி வாட்டரிங் பண்றது, இதையெல்லாம் எங்க கூடவே இருந்து ஒரு வழிகாட்டியாக எங்களை வழிநடத்தி செல்லும் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் நடராஜன் ஐயா அவர்களுக்கும், சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் உதவி ஆணையர் முல்லை மேடம் அவர்களுக்கும் நம்ம வனத்துக்குள் திருப்பூர் துளிகள் அமைப்பின் சார்பாக ஒரு நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.